பாகிஸ்தானில் பஞ்சாப், சிந்த், கைபர் பக்துன்க்வா, பலூச்சிஸ்தான் என்று நான்கு மாகாணங்கள் உள்ளன. அதில் மிகப்பெரிய மாகாணமான பலூச்சிஸ்தான் நாட்டின் மொத்த பரப்பளவில் நாற்பத்தி மூன்று சதவீதத்தில் உள்ளது. ஆனால் மக்கள் தொகை மிகவும் சொற்ப அளவில் உள்ளது. நாட்டில் உள்ள இருபத்தி ஐந்து கோடி பேரில் பலூச்சிஸ்தானில் வெறும் ஒன்றரை கோடி மக்கள் தான் வசிக்கின்றனர். இந்த நிலையில் இங்குள்ள பலூச் விடுதலை ராணுவம் என்ற கிளர்ச்சி அமைப்பு பாகிஸ்தானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணத்தை தனி நாடாக அறிவிக்க கோரி நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. ஆனால் இதனை பாகிஸ்தான் அரசு கண்டுகொள்ளவில்லை. இதனால் விரக்தியடைந்த பலூச் கிளர்ச்சியாளர்கள் அரசுக்கு எதிராக தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக கடந்த வாரம் இந்திய படைகள் பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து அந்த கோரிக்கை மிக தீவிரம் அடைந்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு வெளியே இருந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கும் நேரத்தில் பாகிஸ்தானுக்கு உள்ளே இருந்து பாகிஸ்தான் ராணுவத்தினர் மீது பலூச் விடுதலை ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் பாகிஸ்தான் ராணுவம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பதினான்கு பேர் பலியானதாக பலூச் விடுதலை அமைப்பு வீடியோ வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் தான் பலூச்சிஸ்தான் தனிநாடு பிறந்துவிட்டதாகவும் அதனை இந்தியா மற்றும் ஐநா அங்கீகரிக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்திருப்பது உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து பலூச் விடுதலை அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜியன் பலூச் கூறுகையில், இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் உச்சத்தில் இருந்தபோது ஆக்கிரமிப்பு பலூச்சிஸ்தானில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் I S I உளவு அமைப்புக்கு எதிராக எழுபத்தி ஓரு ஒருங்கிணைந்த தாக்குதல்களை நடத்தினோம். சமீபத்திய இந்த தாக்குதல் ஐம்பத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பல மணி நேரம் நீடித்தது. எதிரியை அழிப்பது மட்டுமே இந்த தாக்குதலின் நோக்கமல்ல, தற்காப்பு நிலைகள் மற்றும் தயார் நிலையை வலுப்படுத்துவதும் இதன் நோக்கமாகும். நாங்கள் இந்தியாவின் ஆதரவை பெற்றால் இந்த பாகிஸ்தான் தீவிரவாத அரசை பலூச் தேசத்தால் ஒழிக்க முடியும். இது அமைதியான, வளமான மற்றும் சுதந்திர பலூச்சிஸ்தான் உருவாக வழிவகுக்கும். பாகிஸ்தான் விடுதலையை குறிக்கோளாக வைத்து மட்டுமே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். எந்த ஒரு அதிகார மையம் அல்லது ஒரு நாட்டின் அழுத்தத்தின் கீழ் செயல்படவில்லை. சர்வதேச சமூகம் பாகிஸ்தானின் தீவிரவாத செயல்களை தொடர்ந்து பொறுத்து கொண்டால் அது முழு உலகின் அழிவுக்கும் வழிவகுக்கும். எங்களுடைய நீண்டகால போராட்டத்திற்கு பிறகு பலூச்சிஸ்தான் தனி நாடு பிறந்துவிட்டது. அதற்கு இந்தியாவும் ஐநா சபையும் அங்கீகரிக்க வேண்டும் என கூறியுள்ளார். தற்போது பாகிஸ்தானில் நடக்கும் இதர உள்நாட்டு பிரச்சனைகள் உலக நாடுகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.